ஆப் மூலம் கோடிக்கணக்கில் மோசடி பாதிக்கப்பட்டவர்கள் கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார். தனியார் செயலி மூலம் பணத்தை முதலீடு செய்ய வைத்து கோடிக்கணக்கில் மோசடி செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட மக்கள் கோவை மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஜிஎம்ஆர் எனும் செயலியில் தினமும் பத்து நிமிடம் வேலை செய்தால் வாரந்தோறும் சம்பளம் வரும் எனவும் அதற்கு முதலீடு செய்ய வேண்டும் என கோவை மதுக்கரை பகுதியைச் சேர்ந்த முபசீரா என்ற பெண் விளம்பரப்படுத்தியுள்ளார். இதனை நம்பி பலரும் பதினைந்தாயிரம் முதல் மூன்றரை லட்சம் வரை பணத்தை முதலீடு செய்துள்ளனர். அதில் வாரந்தோறும் தொகைக்கு தகுந்தாற்போல் பணம் முதலீடு செய்தவர்களின் வங்கி கணக்கிற்கு பணம் வருவதாக கூறியுள்ளனர். இதனை அறிந்த மக்கள் பலரும் இந்த செயலியில் முதலீடு செய்து வேலை பார்த்து வந்துள்ளனர். ஆனால் கடைசி வரை எந்த சம்பளமும் வராததை அறிந்த மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதனை அடுத்து ஏமாற்றமடைந்த கோவையைச் சேர்ந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோவை மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் மனுவை அளித்துள்ளனர். இதில் பாதிக்கப்பட்டவர்கள் கூறுகையில், இந்த ஜிஎம்ஆர் ஆப் மூலம் தமிழகம் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் முதலீடு செய்ய வைத்து கோடிக்கணக்கில் ஏமாற்றியுள்ளதாகவும் அவர்கள் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து பணத்தை திரும்ப பெற்று தருமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர்.
என் பேர் ரம்யா, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஜிஎம்ஆர் ஆப்பில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம். எங்களை வந்து எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இதில் ஜாயின் பண்ண சொன்னாங்க. பட் இதோட மெயின் ஹெட் வந்து மைதீன் ஃபரிதா அப்படின்றவங்க. இந்த ஆப்பில் என்ன அப்படின்னா, டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்னு சொன்னாங்க. மொத்தம் நைன் ஸ்டேஜஸ் இருக்குது, விஐபி ஒன் டு நைன். இந்த ஒன்ல வந்து கம்மியான அமௌண்ட்டு தௌசண்ட், கம்மியான அமௌண்ட்டுன்றதை விட கம்பேரிட்டிவ்லி அதில் ஒன்றது கம்மி விஐபி ஒன்ல. நாங்கள் ஜாயின் பண்ணும்போது விஐபி த்ரீல ஜாயின் பண்ணோம், ஃபிஃப்டீன் எயிட் ஹண்ட்ரட் ஜாயின் பண்ணோம். ரிட்டர்ன்ஸ் வரும்னு சொன்னாங்க, ஆனால் வரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் திருப்ப எங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் விஐபி ஃபோர் ஃபைவ்க்கு உங்களோட ஸ்டேஜ் அப்கிரேட் பண்ணுங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி அப்கிரேட் பண்ண வச்சாங்க. விஐபி ஃபோருக்கு fifteen one fifty one eight hundred, அப்புறம் விஐபி ஃபைவ்க்கு ஒன் லேக் மேலே போகுது. ஒரு ஃபேமிலிலேயே டூ லேக்ஸ்க்கு மேலே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் எந்த ஒரு ரிட்டர்ன்ஸும் வரல. வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரிட்டர்ன் எடுத்துக்கலாம், வித்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு வாரமாக வித்ரா கொடுக்கவே இல்லை. கேட்டால் நாங்கள் டெய்லி வித்ராக்காக ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு டெய்லி வித்ரா வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் டெய்லி வித்ரா அப்போ கேட்குறப்போ நீங்கள் இதுக்கு டேக்ஸ் பே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ விஐபி ஃபைவ்ல இருக்கிறவங்களுக்கு twenty five thousand tax pay பண்ணால் உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் வெளியில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது பே பண்ணதுக்கு அப்புறமும் கூட அது உங்கள் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிருக்கு, அதனால் திருப்ப ஒரு தௌசண்ட் பே பண்ணுங்க, அப்போ தான் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து காசு வெளியே எடுக்க முடியும்னு சொல்லி கடைசி நிமிஷம் அந்த தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் எங்கள்கிட்ட வாங்கினாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு ரிட்டர்ன்ஸ் கூட எங்களுக்கு கொடுக்கல.
என் பேர் ராதிகாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சது போன மாதம் தான் தெரியும், இந்த மாதிரி ஜிஎம் ஜிஎம்ஆர் ஆப் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ எங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க வந்து அவங்களும் கஷ்டப்பட்டு போட்டவங்க தான், அவங்கள போய் நாங்கள் தொந்தரவு பண்ண முடியாது இல்லைங்களா. இப்போ வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாம் வீடு கட்டுறாங்க, பணத்துக்கு மேலே பணம் எடுக்கிறாங்க, இந்த ஒரு மாதம் பதினஞ்சாயிரரூவா போட்டால் நம்ம எனக்கு கீழே அவங்களுக்கு கீழே சேர்த்தவங்களுக்கு எட்டாயிரரூவா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதனால் நாங்களும் ஒரு அஞ்சு பேர்த்த சேர்த்தணுங்க. அந்த பணமும் எங்களுக்கு வந்துச்சு. ஆனால் நாங்கள் ஒரு நாள் கூட நாங்கள் வித்ட்ரா எடுக்கலை.
எதுவுமே நாங்கள் எடுக்கலைங்க. ஒரு ஒரு ரூபா கூட நாங்கள் எடுக்கலை. நாங்கள் இடையர்பாளையங்க. எல்லாம் அவங்க மரக்கடையில் இருக்கவங்களும் சொன்னாங்க, நாங்கள் சேர்ந்தோம். ஆனால் எங்களை மாதிரி யாரும் பாதிக்கப்படக்கூடாது. இனி நாங்கள் ஏமாந்து பாதிக்கப்பட்டுட்டோம். எதுலையும் இன்னி வரைக்கும் சேர்ந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் சேர்ந்துருக்கோம். எங்களை சேர்ந்தவங்க வந்து அட்மினாக இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு கீழே இரநூ.